இந்த காலத்தில் சிங்கிள் டீயோட ரேட்டே பத்து பதினஞ்சு ரூபா இருக்கும்போது நம்ம கோயம்புத்தூர்ல லாஸ்ட் டூ இயரா ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ்க்கு அன்லிமிட்டட் லஞ்ச் ப்ரொவைட் பண்றவங்க தான் சுமதி மெமோரியல் ட்ரஸ்ட். இவங்க எங்க லொக்கேட்டா இருக்காங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர்ல அவினாசி ரோட்ல சுகுணா கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல தான் இந்த ஸ்பாட் லொக்கேட்டா இருக்குங்க. இந்த ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் கிளீன் அண்ட் ஹைஜீனிக்கா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாய்லெட் வசதி, அதே மாதிரி தான் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இந்த ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் மதியம் பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரை ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் பே பண்ணா போதும். தக்காளி சாதம், தயிர் சாதம்னு சொல்லிட்டு அன்லிமிட்டடா நம்ம எவ்வளவு வேணா வாங்கி சாப்பிடலாம். என்னதான் ஃபைவ் ருபீஸ்க்கு உங்க ஃபுட்டு கொடுத்தாலுமே கொடுக்குற ஃபுட்டு நல்லா குவாலிட்டியா இருக்கனால நிறைய மக்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. பக்கத்துலேயே நிறைய காலேஜஸ் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஐடி பார்க்ல ஒர்க் பண்றவங்க, பக்கத்துல ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, அது மட்டும் இல்லாம ஒரு வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படுறவங்க, ஸோ எல்லா மக்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நீங்க கோயம்புத்தூர் பீளமேடு பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்பாட் வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க. இந்த வீடியோ மட்டும் ஷேர் பண்ண மட்டும் மறக்காதீங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒரு ஷேர்னால ஒருவேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படக்கூடிய யாரோ ஒருத்தர்